தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான்கு விஷயங்களுக்காக வெட்கப்படக்கூடாது. நான்கு விஷயங்களுக்காக வெட்கப்படக்கூடாது என்று சாணக்கியர் கூறுகிறார். என்னவென்று சொன்னால், முதலாவது விஷயம் சாப்பிடுவதற்கு வெட்கப்படக்கூடாது என்று கூறுகிறார். பசி என்பது மனிதருக்கு வரக்கூடிய இயல்பான ஒரு முறைதான். பசிக்கும் பொழுது சாப்பிடுகிறோம். சாப்பிடும் பொழுது வெட்கப்படக்கூடாது. நம்ம அருகில் இருப்பவர்கள் பார்ப்பார்கள், தூரத்தில் இருக்கவங்க பார்ப்பாங்க, உறவினர்கள் பார்ப்பாங்க, கூட பிறந்தவங்க பார்ப்பாங்க, பொதுமக்கள் பார்ப்பாங்க, நம்ம சாப்பிட்றத பார்த்துட்டு கிண்டல் அடிப்பாங்க அப்படின்னு நம்ம வெட்கப்படக்கூடாது. நம்ம முன்னாடி உணவு இருக்கா, என்ன உணவு நமக்கு விரும்ப சாப்பிடணும்னு தோணுதோ அந்த உணவை எடுத்து சாப்பிடணும். எந்த அளவு சாப்பிடணும்னு தோணுதோ அந்த அளவு சாப்பிடணும். எப்படி சாப்பிடணும்னு தோணுதோ அப்படி சாப்பிடணும். பிறர் பார்ப்பாங்க, வெட்கப்படுவாங்க அப்படின்ட்டு லைட்டாக சாப்பிட்டுட்டு கையை கழுவிட்டு இலையை மூடி வச்சுட்டு வந்துடக்கூடாது. அதனால் முதலாவது விஷயம் சாப்பிடுவதில் வெட்கப்படக்கூடாது அப்படிங்கிறார். ரெண்டாவது பேரம் பேசுவதில் வெட்கப்படக்கூடாது அப்படிங்கிறாரு. அதாவது ஒரு காய்கறி கடைக்கு போகிறீங்க, ஒரு தேங்காய் 30 ரூபான்னு சொல்கிறீங்க, நீங்கள் 15 ரூபான்னு கேட்கணும். ஐயோ அவங்க சொல்லிட்டாங்க, நம்ம பேரம் பேசுனா நமக்கு ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நஷ்டம் உங்களுக்கு தான். ஆகையால் பேரம் பேசுவதில் வெட்கப்படக்கூடாது அப்படிங்கிறாரு. அடுத்தது உங்களுடைய கருத்தை சொல்லுவதற்கு வெட்கப்படக்கூடாது அப்படிங்கிறார். அதாவது ஒருத்தர் சொல்கிறாருன்னா அவர் சொல்கிறது சரி தப்பு, உங்கள் மனசுக்கு என்ன படுது, சரினா சரி, தப்புனா தப்பு, உங்கள் மனசுக்கு என்ன படுதோ அதை தைரியமாக சொல்லணும். நம்ம சொன்னால் சிரிப்பாங்களோ அப்படின்னு சொல்லி வெட்கப்படக்கூடாது. மூணாவது சொல்கிறார். நாலாவது என்ன சொல்கிறாரு, கற்றுக்கொள்வதற்கு வெட்கப்படக்கூடாது அப்படிங்கிறாரு. நம்ம எவ்வளோ வயசானாலும் சரி நம்ம கற்றுக்கொண்டே இருக்கணும். என்ன எவ்வளோ வயசானாலும் சரி நம்ம கற்றுக்கொண்டே இருக்க வேணும். நாம் கற்றது கையளவு தான், ஆனால் கற்க வேண்டியது கடல் அளவு. நாம் கற்றது கையளவு, கற்க வேண்டியது கடல் அளவு. ஆகையால் நாம் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். நம்ம கற்றுக்கொண்டு இருக்கோம்னா நம்மளோட மூத்தவர்கள்ட்ட தான் கற்றுக்கொண்டிருக்கணும், ஆசிரியர்கள்ட்ட தான் கற்றுக்கணும், அரசியல் தலைவர்கள்ட்ட தான் கற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம பிள்ளைகிட்ட கூட நம்ம கற்றுக்கலாம், நம்ம கூட பிறந்தவங்க கூட கற்றுக்கலாம். நம்மளை விட இளையவங்கள் நல்ல ஒரு ஞானிகளாக இருந்தால் அவங்ககிட்ட கூட நம்ம கற்றுக்கலாம். சிறு பிள்ளைகள் நல்ல ஒரு ஞானிகளாக இருந்தால் அவங்ககிட்ட கூட கற்றுக்கலாம். ஆகிய கற்றுக்கொள்வதில் வெட்கப்படக்கூடாது அப்படிங்கிறார். ஆக சாணக்கியர் இந்த நான்கு விஷயங்களுக்காக வெட்கப்படக்கூடாதுங்கிறார். ஒன்று சாப்பிடுவதில் வெட்கப்படக்கூடாது, கருத்துக்களை தெரிவிப்பதில் வெட்கப்படக்கூடாது, பேரம் பேசுவதில் வெட்கப்படக்கூடாது, கற்றுக்கொள்வதில் வெட்கப்படக்கூடாது என்றார். ஆகவே இந்த நான்கு விஷயங்களுக்காக நாம் வெட்கப்படக்கூடாது.